எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது, மாறாத ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆலோசனை என்ன என்று பார்ப்போம். அது எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நம்முடைய நடக்கை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, சிலர் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறோம், நாங்கள்லாம் கிறிஸ்துவுக்குள்ள நடக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருளில் நடக்கிற அநேகர் உண்டு. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொன்னால் வேறு பிரிக்கப்பட்ட ஜனம், உலகத்தார் அல்லாமல் கிறிஸ்துவின் வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள், அவர் காண்பிக்கிற வழி நடக்கிறவர்கள் தான் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று வேதம் அடையாளப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் இருளிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கிறிஸ்துவுக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லி இன்னும் அநேகர் இருளில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கிறிஸ்துவின் வழியில் நடக்கிறேன் என்று சொல்லி தாறுமாறான வழிகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அது அல்ல வாழ்க்கை, அது அல்ல நம்முடைய மேன்மை, அது அல்ல நம்முடைய கனம். ஆனால் கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன? வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்களும் நானும் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வெளிச்சத்தில் நடக்கும் பொழுது என்னென்ன ஆசீர்வாதங்கள் தெரியுமா? நம்முடைய பாதங்கள் இடறுவது இல்லை, நாம் தள்ளாடி விழுவது இல்லை, அறியாமல் எங்கும் போய் தவறி விழுவது இல்லை. நம்முடைய பாதை தெளிவாய் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. எது நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், எது நமக்கு வெளிச்சமாய் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது என்று பார்ப்போம். அது நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, வேதமே வெளிச்சம் என்று சொல்லி. எந்த வெளிச்சம்? கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தருடைய வார்த்தையில் நாம் நடப்பது. அந்த வெளிச்சத்தில் தான் நீங்கள் நான் நடக்க வேண்டும். காரிருளில் அவர் தீபமாய் நம்முடைய வார்த்தை நமக்கு கொடுத்தபடினால் அந்த வெளிச்சத்திற்குள்ளாக நாம் நடந்து வரும் பொழுது, அந்த வெளிச்சத்திலே நடந்து வரும்பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? நாம் இடறி விழுவதே கிடையாது. அதுதான் சொல்ல, வெளிச்சத்தின் பிள்ளைகளைப் போல நடந்து கொள்ளுங்கள். ஏன் உங்களுடைய வாழ்க்கை இடறல் வருது? ஏன் நம்ம தவறி கீழே விழுறோம்? ஏன் தள்ளாடி நிற்கிறோம்? ஏன் கீழே விழுந்து நிற்கிறோம் தெரியுமா? நம் கண்களை மூடிக்கொண்டிருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாம் இருளிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். சற்று கவனித்து பார்ப்போம். ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த போராட்டம்? கொஞ்சம் கவனித்து பாருங்க. நம்முடைய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்முடைய இடர்கள், நம்முடைய போராட்டங்கள் தான். நாம் வெளிச்சத்தில் நடப்போம், கர்த்தர் நிச்சயமாய் நடத்துவார். கர்த்தருடைய வேதமே வெளிச்சம். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக. தடைகள் எல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். உன்னதமான தேவனுடைய பலன் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அலங்கரிக்கட்டும், பிரகாசிக்க செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்கட்டும் ஆண்டவரே. விரும்புகிற காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவீராக ஆண்டவரே. தயவும் காரணம் உடைய பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். வெளிச்சத்திலே நடக்க கர்த்தர் கிருபை தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.